பாரதி நிகழ்ச்சியோடு தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பகுதியானது மருத்துவர்களின் ஆலோசனைகள் நிறைந்த பகுதியாக இருக்கின்றது. அதாவது பெண்கள் என்று சொன்னாலே பல்வேறுபட்ட பருவநிலைகளை கடந்து வருபவர்களாகத்தான் நாங்கள் எல்லோருமே இருக்கின்றோம். ஆகவே எந்தெந்த காலப்பகுதியில் எப்படி நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும், உடல் ரீதியாகவும் சரி உள ரீதியாகவும் சரி எப்படி எங்களை நாங்கள் பராமரித்துக் கொள்ள வேண்டும் என்பது தொடர்பான நிறைய விடயங்களை இந்த பகுதியின் மூலம் மருத்துவர்களுடைய ஆலோசனைகளாக நாங்களும் பெற்றுக்கொண்டு வருகின்றோம். நிச்சயமாக எல்லோருமே இந்த பகுதியின் மூலம் பயன் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம் என்பதும் உண்மையான ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த வாரம் ஒரு மருத்துவரனுடைய ஆலோசனை நிறைந்த பகுதியோடு தான் இணைந்து கொள்ளப் போகின்றோம். இணைந்து கொள்ளலாம் மகளிர்கே பகுதியூடாக.
அனைவருக்கும் காலை வணக்கம். தாய்மை அடைதல் என்னும் இயல்பானதும் இயற்கையானதுமான நிகழ்ச்சிக்கு எவ்வாறு பெண்கள் தமது உடல் கட்டமைப்பியல் தொழிலியல் அம்சங்களை தயார்படுத்துவது என்பது, அதற்கு எவ்வாறான உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பது பற்றி இந்த வாரம் பார்க்கலாம். அந்த வகையில் ஒரு பெண் ஒரு குடும்பத்தில் தலைவியாக விளங்குகிறாள். உணவை சமைப்பது, அனைவருக்கும் கொடுப்பது, அதன் பின்பு எஞ்சிய உணவை உண்பது என அவளுடைய உணவினுடைய தரம், அதாவது எவ்வளவு உணவு எடுக்கிறோம் என்பதை விட அது எவ்வளவு தரமானதாக இருக்கிறது என்பதே மிகவும் முக்கியமானது. ஒரு ஆரோக்கியமான உணவை ஒரு பெண் உள்ளெடுக்கும் போதுதான் அந்த குடும்பத்தையும் நல்ல முறையிலே லீட் பண்ணி கொண்டு செல்ல முடியும். அந்த வகையில் இந்த பெண்களுடைய பராமரிப்பானது ஒரு பெண் எப்போது வயதிற்கு வருகிறாளோ, சடங்காகிறாளோ அந்த நாள் தொட்டே ஆரம்பிக்கின்றது. நீங்கள் அனைவரும் அறிந்த வகையில் ஒரு பெண் சடங்காகி விட்டாள் என்ற உடனேயே முட்டை, நல்லெண்ணெய், உளுத்தம்மா இதுவற்றை கொண்டு செல்வோம். இவை மிகவும் ஒரு ஆரோக்கியம் வாய்ந்த உணவுகளும் பெண்ணை தாய்மை அடைதலுக்கு தயார்படுத்துவதற்கு ஏற்ற அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுப் பொருட்கள் ஆகும். அந்த வகையில் உளுத்தம்மா, பிட்டு, களி என்பன ஒரு பெண்ணினுடைய சடங்கு வீட்டில், அதாவது பூப்புனித நீராட்டு விழாவிலே இவற்றை வைத்து ஆளாத்தி எடுத்தல் போன்ற விடயங்களில் இந்த உணவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது தெரிய வருகிறது. உளுத்தம்மாவில், அதாவது உளுந்தில் தேவையான அளவு கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுகின்றன. இவற்றை உள்ளெடுக்கும் வேளையில் ஒரு பெண்ணுடைய இனப்பெருக்க அமைப்புகள், கருப்பை, இடுப்பெலும்புகள் போன்றவை பலம் பெறுவதற்கும் எதிர்காலத்தில் அவள் ஒரு தாய்மை அடைவதற்கும் ஒரு உதவி புரியும் நல்ல ஒரு உணவாக காணப்படுகின்றது. இதனை விட நல்லெண்ணெயை பார்ப்போமானால் அதிலும் உயிர்ச்சத்து ஏ, அத்தியாவசியமான கொழுப்பமிலங்கள் போன்ற லினோலிக் ஆசிட் போன்றவை ஒரு பெண்ணினுடைய கருப்பையை தயார்படுத்துவதிலும் குழந்தை பெற்றெடுப்பதிலும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றது. இதனை விட பிட்டு, அரிசிமா பிட்டு தேவையான அளவு ஊட்டச்சத்துக்கள் அனைத்தையும் பெண்ணுக்கு வழங்குகின்றது. இதனை விட இலைக்கறி வகைகளிலே கீரை, பொன்னாங்கானி இலை, தவசி முருங்கை போன்ற இலை வகைகள், இதனை விட சிறிய மீன்கள், பேரிச்சம்பழம், வாதுமை, செவ்வாழை, பழ வகைகள் போன்றனவும் ஒரு பெண்ணினுடைய ஒரு கட்டத்தில் இருந்து அவள் அடுத்த கட்டத்திற்கு சடங்காகிவிட்டால் பின்பு அவள் திருமணமாகி தாயாக போகின்றாள் என்றவுடன் அவற்றை ஒரு பெண்ணை எவ்வாறு தயார்படுத்தி அடுத்த நிலைக்கு அனுப்புவதில் என்பதில் எமது பாரம்பரிய முறைகள் அன்று தொட்டே காணப்படுகின்றன. ஆனால் அதனை நாங்கள் இன்று மறந்து ஒரு நவநாகரிக யுகத்திலே ஒரு ஆடம்பரமான உணவுகளும் துரித உணவுகளும் நிறமூட்டிகள் சுவையூட்டிகள் சேர்ந்த உணவு வகைகளையும் உள்ளெடுக்கும் போது போஷாக்குத்தன்மையற்ற, போஷாக்குத்தன்மை இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நச்சுத்தன்மை வாய்ந்த உணவுகளை உள்ளெடுக்கும் வேளையில் இவ்வாறான ஆரோக்கிய சீர்கேடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உதாரணமாக இவ்வாறு ஒரு துரிதமான உணவுகளை உள்ளெடுக்கும் போது அந்த பெண்ணினுடைய உடல் பருமன் அதிகரிப்பதுடன் உடல் பருமன் அதிகரிப்பது, அதனை விட சூலகத்திலே தேவையற்ற சிறிய சிறிய கட்டிகள் வருவது போன்ற பல காரணங்கள், அவளுடைய ஹார்மோனுடைய மாறுபாடுகள், இவ்வாறான காரணங்கள் கூட ஒரு பெண்ணினுடைய குழந்தை இல்லாமல் தள்ளி போவதற்குரிய காரணங்களாக அமையலாம். எனவே ஒரு ஆரம்பத்தில் இருந்தே சடங்காகினவுடன் ஒரு உணவு வகைகளை உறவினர்கள் கொண்டு வந்து தருவது, அதை அந்த வேளைகளில் மட்டுமே கடைபிடிக்காமல் கத்தரி பிஞ்சு, அவரை பிஞ்சு, முருங்கை பிஞ்சு போன்றவற்றை நல்லெண்ணெயில் வதக்கி உண்பது, ஆரோக்கியமான உணவு வகைகளை தான் அன்றைய காலங்களில் இருந்து நாம் கடைபிடித்து வந்தோம். ஆனால் இடையிலே ஏற்பட்ட இந்த ஒரு நவநாகரிக மோகம் என்பதனால் அந்த உணவு வகைகளை மறந்து நாங்கள் வேறு உணவு வகைகளுக்கு நாடும் போது இவ்வாறான ஆரோக்கிய சீர்கேடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே எவ்வாறு நாங்கள் ஒரு சடங்காகியவுடன் இந்த உணவு வகைகளை பயன்படுத்துவதில் தொடங்கினோமோ அதே உணவு வகைகளை தொடர்ச்சியாக நாம் உட்கொண்டு வரும்போது ஆரோக்கியமான ஒரு பெண்ணாக வரலாம். தாய்மை அடைதல் என்பதும் ஒரு இயல்பானதும் நிகழ்ச்சியாகவே அமைந்துவிடும்.